நம்ம சேனலில் நாமண்டை பார்க்க போகிறது ரொம்பவுமே சுலபமாக செய்யக்கூடிய சிலோன் வெங்காயம் ரெசிபி தான். இது சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எந்த விசேஷமாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிருந்துச்சுன்னா வார கெஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிலோன் வெங்காயம் செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகமான பொருட்களே தேவையில்லை. கோதுமை மாவும் தேங்காய் எண்ணெயும் இருந்தாலே ஈஸியாக இதை செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை இதை மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பட்டர் நல்லா கையில சூட்டிலே மெல்ட் ஆகி வரும். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவோட கலந்து எடுத்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மாதிரி ரொட்டி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். உங்களுக்கு பிசைஞ்சதுக்கு பிறகு நான் இதை மாதிரி இருக்கணும். இதான் சரியான பதம். இப்போ இதை நாம் உருட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ரொட்டி கல் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்ததுக்கு பிறகு நாம் இதை சதுர ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதை மாதிரி ஓரத்தில் இருக்கிற மாவெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாம் சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் இந்த சிலோன் வெங்காயம் ஷேப் வந்து நமக்கு சரியாக வரும். இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஓரத்தில் கட் பண்ணதெல்லாம் மாவோடு சேர்த்து நீங்கள் இன்னமுமே பிசைஞ்சு எடுக்கலாம். இப்போ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்தது பிறகு நான் செய்கிற மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. குறைவான நேரத்திலே இதை ரெடி பண்ணிடலாம். இதை செஞ்சு வச்சீங்கன்னு சொன்னால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்லை. இதையே உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு மூலையும் மடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி தொட்டு கூட நீங்கள் இதை ப்ரெஷ் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இதை மாதிரி கையாலே அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த ஷேப்பில் வந்து சிலோன் வெங்காயம் செய்வாங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவையுமே இதே மாதிரி தட்டி இந்த ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஷேப்பில் செஞ்சு எடுத்துட்டேன். நீங்கள் அதிகமான அளவு மாவு போட்டு கூட இந்த மெஷர்மெண்ட்டில் செய்யலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மாதிரி ஃப்ரை பண்ணுற பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் செஞ்சு வச்ச சிலோன் வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்க்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த சிலோன் வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு இதே மாதிரி நல்ல கலர் ஒன்று வரும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையுமே எண்ணெயை வார வச்சு இறக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்கியிருக்கும், பார்த்தாலே வழங்கும். இது நல்லா ஃப்ரை ஆகிட்டுன்னு அர்த்தம். அதால் இதை இறக்கி வைக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்திருக்கோம். ஒன்று கூட உங்களுக்கு பிரியலை, எல்லாமே நல்லா ஒட்டி ஷேப் அருகி. இதே மாதிரி எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒட்டக்கோலை கையால் அழுத்தமாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக தண்ணி தொட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நாம் ஒரு சுகர் கோட்டிங் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு சீனியை ஒரு பேனில் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. சீனி தண்ணியில் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி வந்ததுக்கு பிறகு இதை மாதிரி பபிள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நாம் செஞ்சு வச்ச சிலோன் வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்க்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஆறினதுக்கு பிறகு இந்த சுகர் கோட்டிங் வந்து சிலோன் வெங்காயத்தில் இருக்கும். அதால் சாப்பிட்றதுக்குமே நல்ல இனிப்பாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆறினதுக்கு பிறகு இதை மாதிரி மெல்ல மெல்ல எடுத்து இல்லைன்னு கலண்டு வரும். உடனே வந்து சூட்டோட இதில் கையை வச்சிடணும். இதை மாதிரி ஆறினதுக்கு பிறகு ஒவ்வொன்றா கலட்டி எடுத்துக்கோங்க. உண்மையிலே இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.